Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ராயபக்ஷர்களின் களத்தை பிடிக்க அனுர அரசின் திட்டம். பிரதமருக்கும் இலங்கைக்கான கொரிய குடியரசின் தூதுவருக்கும் இடையிலான சந்திப்பு. இராணுவம் கையகப்படுத்திய காணிகள் நாடாளுமன்றில் வெளிவந்த தகவல். போலீசாரிடம் சிக்கிய ஐந்து பேர் கொண்ட கும்பல். நாட்டில் கைப்பற்றப்பட்ட சட்டவிரோத ஆயுதங்கள் அமைச்சர் வெளியிட்ட தகவல். கொலை செய்தால் பேயாக வந்து பழிவாங்குவேன், சபையில் சாமர சம்பத் பகடி. பெக்கோ சமனுக்கு சொந்தமான சொகுசு பேருந்துகள் பறிமுதல். தெற்கில் மீட்கப்பட்ட பாரியளவு போதைப் பொருள் கழுகு பார்வையில் விசாரணை. தமிழர் பகுதியில் மாணவர்களை தவிக்க விட்டு சென்ற பேருந்து தரமான சம்பவம் செய்த தவிசாளர். தொடர்பென விரிவான செய்திகள். ராயபக்ஷ குடும்பத்தினர் சட்டவிரோத சொத்து குவிப்பு விடயத்தில் ஈடுபட்டுள்ளனர் எனில் தற்போதைய அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்டுள்ள பி சி ஐ டி சட்டத்திலிருந்து தப்பிக்க முடியாது என தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட ஊடக இணைப்பாளர் ஐன்ஸ்டீன் தெரிவித்துள்ளார். அத்தோடு போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் கைது செய்யப்படுதல் மற்றும் பாதாள உலக குழுவினர் கைது செய்யப்படுதல் போன்ற சம்பவம் தொடர்பில் நாமல் ராயபக்ஷ ஊடக சந்திப்பை மேற்கொள்வது சந்தேகத்திற்குரிய விடயம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விடயங்களில் வேறு கட்சிகள் கருத்து தெரிவிக்கவில்லை. ஆனால் நாமல் ராயபக்ஷ கருத்து தெரிவித்து தன்னைத்தானே காட்டிக் கொடுக்க முயல்வதாக உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இவ்வாறான குற்றச் செயல்களின் பின்னணிகளில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராயபக்ஷ உள்ளாரா என்கின்ற சந்தேகம் அனைவர் மத்தியிலும் எழுகின்றது எனவும், மேலும் இவ்வாறான குற்றச் செயல்களின் பின்னணிகளில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராயபக்ஷ உள்ளாரா என்கின்ற சந்தேகம் அனைவர் மத்தியிலும் எழுகின்றது எனவும் ஐன்ஸ்டீன் தெரிவித்துள்ளார். பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்களுக்கும் இலங்கைக்கான கொரிய குடியரசின் தூதுவர் கௌரவ லீமியோன் அவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் இருபத்தோராம் திகதி பாராளுமன்ற வளாகத்தில் இடம்பெற்றது. இதன்போது கல்வி சீர்திருத்தங்களை மேம்படுத்துவதிலும் இலங்கையின் கல்வித்துறையின் டிஜிட்டல் மயப்படுத்தல் மீதும் விசேட கவனம் செலுத்தி இருதரப்பு ஒத்துழைப்பை பலப்படுத்துவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டது.
அத்தோடு குளியாப்பிட்டிய தேசிய கல்வியற் கல்லூரியை ஒரு மாதிரி தொழிற்பயிற்சி நிறுவனமாக அபிவிருத்தி செய்தல், தேசிய பாடசாலை பாடத்திட்டத்தில் தொழில்சார் பாடங்களை உள்வாங்குதல், இப்பிரிவில் விசேட ஆசிரியர் பயிற்சியை வழங்குதல் ஆகிய விடயங்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டன. இதன்போது இலங்கையின் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களுக்கு கொரிய குடியரசு தொடர்ச்சியாக ஆதரவளிப்பதை பெற்றுத் தருவதாக தூதுவர் லீமியோன் உறுதிப்படுத்தியுள்ளார். அத்தோடு குறிப்பாக கல்வித்துறையை பெரும்பாலான மாணவர்களுக்கு பயனளிக்கும் வகையில் விரிவாக்குவதில் அந்நாடு கொண்டிருக்கும் ஆர்வத்தினையும் அவர் வெளிப்படுத்தினார். இச்சந்திப்பில் இரு தரப்பினதும் சிரேஷ்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கொரிய தூதுக்குழுவில் பிரதி தூதுவர் மிஸ் என்ஜு கேங், கொழும்பில் உள்ள கொரிய குடியரசின் தூதரகத்தின் இரண்டாம் செயலாளர் மிஸ் ஜூஜுங் லீ ஆகியோரும், இலங்கை தூதுக்குழுவில் பிரதமரின் செயலாளர் திரு பிரதீப் சபுதந்திரி, வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சின் கிழக்காசிய மற்றும் ஓசனியா பிரிவின் பணிப்பாளர் நாயகம் திருமதி சவித்ரி பனபோக்க, உதவி பணிப்பாளர் திருமதி அனுராதா ஜெயஸ்ரீ ஆகியோரும் இடம்பெற்றனர். வடக்கு மற்றும் கிழக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இதுவரை இராணுவம் கையகப்படுத்தியிருந்த அறுநூற்று எழுபத்தி இரண்டு ஏக்கர் காணிகளை விடுவிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற நிலையியற் கட்டளை முதல் வரையின் பிரகாரம் நாடாளுமன்ற அலுவல்கள் இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது கருத்து தெரிவித்த பிரதி அமைச்சர் விடுவிக்கப்பட்ட காணிகளில் எண்பத்தி ஆறு புள்ளி இரண்டு நான்கு ஏக்கர் தனியார் காணிகளும் இராணுவ பயன்பாட்டிலிருந்த ஐநூற்று எண்பத்தாறு ஏக்கர் காணிகளும் அடங்கும் என்று தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு கவுன்சில் மற்றும் பாதுகாப்புத்துறை சபைக்கு காணிகள் தொடர்பான தகவல்களை சமர்ப்பித்த பின்னர் இந்த விடுவிப்பு மேற்கொள்ளப்பட்டதாகவும் பிரதி அமைச்சர் கூறியுள்ளார். மேலும் கிழக்கில் மட்டும் முப்பத்தி நான்கு புள்ளி ஐந்து எட்டு ஏக்கர் அரசாங்க காணிகள் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போலீஸ் அதிகாரிகள் என கூறி வீட்டுக்குள் நுழைந்து நகைகள் மற்றும் பணத்தை கொள்ளையிட்ட ஐந்து பேர் கொண்ட கும்பல் ஒன்று கேகாலை போலீஸ் குற்ற புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளது. இந்த கும்பல் கடந்த ஒன்பதாம் திகதி தங்களை போலீஸ் அதிகாரிகள் என கூறிக்கொண்டு போதைப்பொருள் சோதனை செய்வது போன்று கேகாலை திக்கேன பிரதேசத்தில் உள்ள வீடொன்றுக்குள் நுழைந்து ஒரு கோடியே எழுபத்தைந்து லட்சம் பெறுமதியான நகைகள் மற்றும் பணத்தை கொள்ளையிட்டு தப்பி சென்றுள்ளது.
இது தொடர்பில் கேகாலை போலீஸ் குற்ற புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இந்த கொள்ளை கும்பல் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளது. அதன்படி கொள்ளை கும்பலை சேர்ந்த இருவர் அம்பாறையிலும், ஒருவர் எம்பிலிபிட்டியவிலும், மற்றைய இருவரும் கேகாலையிலும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கேகாலை போலீஸ் குற்ற புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த ஆண்டு கைப்பற்றப்பட்ட சட்டவிரோத ஆயுதங்கள் இரண்டாயிரத்தை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் பாதாள உலக மற்றும் போதைப்பொருள் நடவடிக்கைகளை தடுப்பதற்காக நடத்தப்பட்ட சோதனைகளின் போது இவ்வாறு ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் மட்டும் சுமார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு சில பாதாள உலக கும்பல்கள் இன்னும் ஆயுதங்களை வைத்திருப்பதால் நாடு முழுவதும் துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாகி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னர் ஒரு இராணுவ முகாமிலிருந்து எழுபத்தெட்டு டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிகள் பாதாள உலக கும்பல்களுக்கு வழங்கப்பட்டதாகவும் மற்றும் அவற்றில் முப்பத்தாறு துப்பாக்கிகள் ஏற்கனவே அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இருப்பினும் அரசாங்கம் நாட்டில் பாதாள உலகத்தையும் போதைப்பொருள் அச்சுறுத்தலையும் ஒழிக்கும் என்று குறிப்பிட்ட அவர் இதற்காக ஒரு முறையான திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தன்னை கொலை செய்தால் பேயாக வந்து பழிவாங்குவேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவுக்கு தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை ஒழிப்பதற்கான தேசிய திட்டம் மற்றும் சட்ட கட்டமைப்பை வலுப்படுத்துதல் பற்றிய ஒத்திவைப்பு விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அதன்போது அவர் மேலும் கூறுகையில், நீங்கள் எங்களை கொலை செய்யத்தான் முயற்சிக்கின்றீர்கள், பாதுகாப்பும் பறிக்கப்பட்டுள்ளது, நாங்கள் அதற்கு பயமில்லை, கொலை செய்த பின்னர் பேயாக வந்து பழி வாங்குவேன். நீங்களும் பயங்கரவாதிகள்தான், உங்களின் பெயரையும் பயங்கரவாத பட்டியலில் தான் சேர்க்க வேண்டும். மறைக்கப்பட்ட விடயங்கள் எங்களிடம் அதிகம் இருக்கின்றது, எமக்கும் அதிகமாக கதைக்க முடியும், அப்படி நாங்கள் செய்ய மாட்டோம். வெலிகம பிரதேச சபை தலைவர் மக்களின் வாக்குறுதிகளில் வெற்றி பெற்றவர், அவரை பாதாள குழுவில் சேர்க்க வேண்டாம். நான் உங்களுக்கு ஒரு சவால் விடுகின்றேன், முடிந்தால் துப்பாக்கி சூடு நடத்தியவரை கைது செய்து எந்த பாதாள குழு செய்தது என்று கூறுங்கள், அப்போது நாம் ஒத்துக்கொள்கின்றோம். உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது, கொலை செய்தவர் யார் என்று கண்டுபிடிப்பது. அதனால் பாதாள குழுவில் அவரின் பெயரை சேர்த்து அவரின் குடும்பத்தை அவஸ்தைக்குள்ளாக்க வேண்டாம் என்றார்.
பாதாள உலக குழுவை சேர்ந்த பெக்கோ சமனுக்கு சொந்தமான சொகுசு பேருந்துகள் இரண்டு பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினரால் இந்த இரு பேருந்துகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த இரு பேருந்துகளினதும் பெறுமதி எண்பது மில்லியன் ரூபாய் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பெக்கோ சமனின் மனைவியான ஷாதிகா லக்ஷனியை எதிர்வரும் முப்பத்தோராம் திகதி வரை மீளவும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மாத்தறை தெவினுவர பிரதேசத்தில் மேற்கொள்ளப்படுவதாக கூறப்படும் போதைப்பொருள் வலையமைப்பு தொடர்பில் விசாரணை அதிகாரிகள் அதிக கவனம் செலுத்தியுள்ளனர். அண்மையில் தெற்கு கடற்பரப்பில் ஐம்பத்தி நான்கு கிலோகிராம் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டவர்களிடம் மேற்கொண்ட விசாரணைகளின் பின்னர் விசாரணை அதிகாரிகள் இவ்வாறு விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளனர். குறித்த போதைப்பொருள் தொகையை இந்நாட்டுக்கு கொண்டுவர பிரதானமாக செயற்பட்டவர் தெவினுவர பிரதேசத்தை சேர்ந்தவர் எனவும் அவர் தற்போது கொரியாவில் வசித்து வருவதாகவும் விசாரணைகளில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த நபர் இதற்கு முன்னர் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக அடையாளம் காணப்படவில்லை எனவும் விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இந்த நபர் தற்போது குறித்த பிரதேசத்தில் போதைப்பொருள் வலையமைப்பில் இணைந்து கொண்டவரா என்பது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதற்கு முன்னர் கண்டுபிடிக்கப்பட்ட எண்ணூற்று முப்பத்தொன்பது கிலோகிராம் போதைப்பொருள் தொகையும் தெவினுவர பிரதேசத்தை மையமாக கொண்ட கடத்தல்காரர் ஒருவரால் மேற்கொள்ளப்பட்டதால் இவ்விடயங்கள் தொடர்பில் விசாரணை அதிகாரிகள் அதிக அவதானம் செலுத்தி வருவதாக தெரிய வருகின்றது. கண்டுபிடிக்கப்பட்ட போதைப்பொருள் தொகை தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஐந்து பேரிடம் மேற்கொண்ட விசாரணைகளில் தெவினுவர பிரதேசத்தில் உள்ள ஒருவர் வழங்கிய அறிவுறுத்தல்களின் அடிப்படையில் இவ்வாறு படகு மூலம் போதைப்பொருள் தொகையை கொண்டு வந்ததாக தெரிவித்துள்ளனர். இதேவேளை குறித்த சந்தேக நபர்களை ஏழு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணைகள் முன்னெடுக்கப்படவுள்ளது. பல நாள் மீன்பிடி படகுகள் மூலம் இலங்கையின் தெற்கு பகுதியில் ஹெரோயின் போதைப்பொருள் வியாபாரம் மேற்கொள்ளப்படுவதாக இலங்கை கடற்படைக்கு கிடைக்கப்பெற்ற புலனாய்வு தகவலின் அடிப்படையில் இந்த விசாரணை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறை திருக்கோவில் பகுதியில் இன்று காலை பாடசாலை மாணவர்கள் நீண்ட நேரமாக பாடசாலை செல்வதற்காக பேருந்து நிலையத்தில் காத்திருந்துள்ளனர். குறித்த தடவழியால் செல்லும் பேருந்துகள் மாணவர்களை உதாசீனப்படுத்தி அவர்களை ஏற்றாது சென்ற நிலையில் திருக்கோவில் பிரதேச சபை தவிசாளர் அதிரடி காட்டியுள்ளார்.
பாடசாலை மாணவர்களுக்காக களத்திலிறங்கிய திருக்கோவில் பிரதேச சபை தவிசாளர் சுந்தரலிங்கம் சசிகுமார் அவ்வீதியால் பயணித்த பேருந்தை நிறுத்தி மாணவர்களை பாடசாலைக்கு பேருந்திலேற்றி அனுப்பி வைத்துள்ளார். இந்நிலையில் தவிசாளரின் செயலுக்கு பாராட்டு குவியும் அதேவேளை மாணவர்கள் பாடசாலைக்கு செல்ல காத்திருக்கையில் இவ்வாறு அவர்களை பேருந்து ஏற்றாது செல்வது தொடர்வதாக பெற்றோர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். எனவே இது தொடர்பில் சம்பந்தப்பட்டவர்கள் கவனம் செலுத்தி மாணவர்கள் பாடசாலைக்கு செல்ல முறையான அரச பேருந்து வசதியை ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.